அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்தே விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. அது எல்லாருக்கும் ஆசை வரும். சின்ன வயசில் பக்கத்து வீட்டு பொண்ணு நம்ம கூட விளையாடின பொண்ணோட மேலே காதல் வரும். அது ஒரு ஆசை தானே. அது மாதிரி மார்க் நல்லா வாங்கணும், நடக்கிற எல்லா ஸ்போர்ட்ஸ்லையுமே ஃபஸ்ட்டாக வந்து கோல்டு மெடல் வாங்கணும், எல்லாத்தையுமே நம்ம தான் நம்பர் ஒன்னாக இருக்கணுன்றது பெரும்பான்மையானவர்களுக்கு இந்த ஆசை இருக்கும். பொண்ணுனா பையன், பையனா பொண்ணு, இது போல் எல்லாருக்குமே இது வந்து யாருமே தவிர்க்க முடியாத ஒரு சக்தி இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. அந்த வகையில் எனக்கு எப்போதுமே ஒரு ஆசை இருந்தது. அதாவது நான் 96க்கு அப்புறம், 1996க்கு அப்புறம் ரொம்ப பிஸியாக இருக்கணும், அப்படியே ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கணும், பயணப்பட்டுகிட்டே இருக்கணும். நான் கடவுள்கிட்டலாம் வந்து இந்த இப்போ கொஞ்சம் மெச்சூரிட்டிலாம் வந்திருக்கு எனக்கு தெரிஞ்சு. இதுக்கு முன்னாடிலாம் வந்து நான் வந்து பயங்கரமாக ட்ராவல் பண்ணணும், பிஸியாக இருக்கணும் அப்படிலாம் வேண்டியிருக்கேன். அதாவது இப்படிலாம் கேட்கக்கூடாதுன்றதுலாம் அப்போ தெரியாது, வேண்டியிருக்கேன். ஆனால் இப்போ அந்த அந்த வேண்டுதலாம் இப்போ பலிக்குது. எனக்கு இப்போயும் எனக்கு பயமாக இருக்குது. எந்த கடவுள்கிட்ட வேணுன்னா அதை வந்து அதை ரிவர்ஸ் பண்ண சொல்லணும். ஏன்னா பயணமே பயமாக இருக்குது இப்போ. அந்தளவுக்கு வெறுப்பாகவும் இருக்குது. பயம்னா ஐயோ இன்னும் பயணிக்கணுமே, இன்னும் பயணிக்கணுமே. ஏன்னா ஏஜ் இருக்கு இல்லையா. நேற்றுலாம் வந்து இந்த திருச்செந்தூர்லேருந்து கடும் மழையில் எங்களுடைய வாகன ஓட்டுநர் வாகனத்தை ஓட்டி வந்தபோது ஏதோ பூர்வ ஜென்ம புண்ணியம் தான் வந்து சேர்ந்தது. அவனுக்கு பள்ளமும் தெரியாது, மழையும் தெரியாது. அப்போது அதை நம்ம வாங்கி ஓட்டலன்னா அதுக்கு வந்து தூக்கமே இல்லாத ஒரு வாழ்க்கை, துக்கமாக இருந்த வாழ்க்கை வந்து இப்போ தூங்க நேரம் இல்லைன்ற அளவுக்கு பிஸியாக ஆயாச்சு. அப்போ எனக்கு வண்டி ஓட்டமும் பிடிக்கல. அப்படின்னும் போது இப்போ என்னென்னா பயணப்படணும்னா அது ஒரு சவாலாக இருந்தது. முதல்ல வந்து ஆசையாக இருந்தது, ரொம்ப லவபுளாக இருந்தது, ரொம்ப என்ன சொல்கிறது, மகிழ்ச்சி, பயணம்னாலே மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்த இடத்துல ஐயோ பயணமாக எப்போ வீடு போய் சேருவோம், எப்போ நம்ம அம்மா கையில் அந்த சாம்பார் சாப்பிடுவோம் அப்படின்ற ஒரு ஒரு எதிர்பார்ப்போடு தான் நான் வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கின்றது. அதனால் நீங்கள் பர்ஃபெக்டாக இருந்து உங்களுடைய எண்ணம் சரியாக இருந்ததுன்னா இது போல் வேண்டுதெல்லாம் கடவுள் வந்து பயங்கர பவர்ஃபுல்லாக புரிஞ்சுக்கிட்டு பல ஆயிரம் மடங்கு பல லட்சம் மடங்கு அதை பவர்ஃபுல்லாக உங்களுக்கு கொடுத்துருவாரு. ஸோ கடவுள்கிட்ட வேண்டும்போது கொஞ்சம் கவனமாக வேண்டுங்க. ரெண்டு, நேற்றும் மீனாட்சி அம்மன் கோயில் நல்ல மழையில் சாமி கும்பிட்டாச்சு. அந்த மீனாட்சி அம்மன் கோயில் பற்றி ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். ஏன் மனோன்மணின்ற ஒரு விஷயம் வந்து சிவனுடைய மூலஸ்தானத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
அதை வந்து நான் புரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்னென்னா, என்னுடைய பார்வையில் இந்த மனோ அப்படின்றதே வந்து மனசு சம்மந்தப்பட்டது தான். அதை மனசுல இருந்தால் அந்த மனோன்மணின்ற ஒரு விஷயமா இருந்திருக்கணும். அப்போ மனசளவில் சிவனை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு மனுஷியாக அங்கே பார்க்குறேன். சிவனுடைய தொழில் என்ன வந்து அழித்தல் தானே. அந்த வகையில் சிவன் அழிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா யாருமே நல்லா இருக்க முடியாது. அப்போ சிவனுக்கு ஒரு சாந்தத்தை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக அந்த அந்த பார்வை வந்து பக்தர்களுக்கு நல்ல பார்வையாக இருக்கணுன்றதுக்காக பக்கத்திலேயே தன் மனைவி உட்கார வைத்து அவங்களுடைய பார்வையும் அவங்களுடைய தியானமும் இவருக்கு தன்னை நாடி வரக்கூடிய பக்தர்களுக்கு அருளாக மாறியதோ அப்படின்ற ஒரு விஷயம் அதில் ஒளிந்திருப்பதாக நினைக்கின்றேன். இன்ஃபேக்ட் ஒரு உபரி தகவல் என்னுடைய குருநாதர் சொன்னது என்னென்னா வந்து அவர் சொன்ன விஷயம் என்னென்னா, 1000 வருடங்களுக்கு மேலே உள்ள கோயில்களை தான் அந்த மனோன்மணியை பார்க்க முடியும் சிவன் சன்னிதானத்தில், மூலஸ்தானத்தில். இன்ஃபேக்ட் வந்து மடவார் வளாகத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில் உள்ள கோயில் அருகாமையில் உள்ள மடவார் வளாகம் சிவன் கோயிலில் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய மனோன்மணிக்கு தனியாக அர்ச்சனை உண்டு. இன்ஃபேக்ட் அந்த திருமணம் ஆகாத பெண்களுக்கு, திருமணம் ஆகாத ஆண்களுக்கு அந்த மனோன்மணிக்கு அர்ச்சனை பண்ணால் திருமணம் ஆயிடும் என்ற நம்பிக்கையில் உண்மைதான். பெரும்பான்மையான மக்களுக்கு, நான் சந்தித்த மக்களுக்கு அது இருக்கின்றது, அவங்க வீட்டில் அது நடந்திருக்கின்றது. அந்த வகையில் நான் உங்ககிட்ட முன்வைக்கக்கூடிய ஒரே ஒரு கேள்வி என்னென்னா, உங்கள் ஊரில் இதே போல் மனோன்மணி அப்படின்ற ஒரு தாயார் வந்து சிவனுடைய மூலஸ்தானத்துக்குள்ளே இருக்காங்களா அப்படின்னு சொல்லுங்கள். ஏன்னா இது போன்ற கோயில்கள்லாம் நம்ம ஒருங்கிணைக்கலாம். இது சும்மா இது வந்து தினமலர்.com வெப்சைட் பார்த்தோ இல்லை வந்து ஆன்மீக வரலாறு யாராவது புக்கு எழுதியிருப்பாங்க அதை வச்சு இல்லை. இது ஃபிசிக்கலாக நீங்கள் வந்து அதை ஃபீல் பண்ணியிருக்கணும், அந்த விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சிருக்கணும், அது உண்மைதான்றதை நீங்கள் வவுச் பண்ணணும். ஸோ அது போல் எதாவது இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற கோயில்கள்லாம் ஒருங்கிணைக்கலாம். இதோடைய தாத்பரியங்கள் எல்லாத்தையுமே ஒருங்கிணைத்து ஒரு நல்ல விஷயத்தை மக்கள்கிட்ட வந்து கொண்டு போவோம். ஸோ அந்த வகையில் இந்த மனோன்மணி என்பது வந்து கவனிக்கப்படாத ஒரு ஒரு பெரிய ஒரு மூலஸ்தான ரகசியமாகவே தான் நான் பார்க்குறேன். இன்ஃபேக்ட் வந்து அதை வந்து மற்ற பெருமாள் கோயிலில் வைக்கிற மாதிரி சிவன் பக்கத்துலேயே வச்சுட்டு போயிருக்கலாம் மனோன்மணியை. தாயார் பெருமாள் எப்படி தாயாரோட இருப்பாங்களோ, ஆனால் இங்கே ஏன் வந்து பொதுமக்கள் பார்க்காத மாதிரி அதை ஒளிச்சு வச்சுருக்காங்க? எட்டி பார்த்தா தான் மூலஸ்தானத்தில் எட்டி பார்த்தா தான், அந்த ரெண்டாவது பிரகாரத்தில் உள்ளே போய் எக்ஸ்ட்ரீம் எட்ஜுக்கு போய் எட்டி பார்த்தா தான் அந்த தாயாருடைய காலை பார்க்க முடியும், முகத்தை கூட பார்க்க முடியாது. அப்போ ஏன் அப்படி ஒளிச்சு வச்சுருக்கணும்? அதிசயங்களும் அற்புதங்களும் அமானுஷ்யங்களும் ஆச்சரியப்படத்தக்க விஷயங்களையும் அடக்கிய ஒரு ஒரு தனக்குள்ளே அடக்கி வைத்திருக்கக்கூடிய ஒரு மதம் தான் இந்து மதம். இந்து மதம் ஏதோ பரிகாரத்துக்கான மதமாக நம்முடைய ஜோதிட ஜாமான்கள்லாம் ஆக்கிட்டாங்க. அதெல்லாம் அப்படி கிடையாது.
அதை குறித்த நிறைய தேடுதல் வந்து உள்ள மனிதர்களை தான் நான் இன்னும் ஃப்யூச்சரில் எதிர்பார்க்குறேன். அது நடக்கும். அந்த வகையில் இந்து மதம் அதாவது ஒழித்து வைத்திருக்கக்கூடிய உண்மைகளை, பெரிய ரகசியங்களை, அதாவது பிரம்மாண்ட உண்மைகளை மக்கள்கிட்ட கொண்டு போகணும். ஏன்னா நம்முடைய முன்னோர்கள் கொஞ்சம் தான் கொடுத்துட்டு போயிருக்காங்க, நிறைய கொடுக்கல. அப்போ நாமளும் வந்து அடுத்த சந்ததிக்கு எதுவும் கொடுக்காம போயிட்டோன்னு வச்சுங்களேன், அது கோவில் ஏதோ கல்லும் பாறையும் உள்ள இடமாக தான் பார்க்கப்படும். அது வந்து உணர்வுகளின் என்ன சொல்கிறது, ஒரு மனித உணர்வுகளிலே இந்த நேர்மறையான சிந்தனைகளை உள்ளடக்கிய மிகப்பெரிய ஒரு பவர் எனர்ஜி, பவர் சென்டராக கோயில்களை நான் பார்க்கின்றேன். அந்த வகையில் நீங்களும் உங்களுக்கு ஏதாவது தகவல் தெரிஞ்சதுன்னா 9442636363 நம்பருக்கு தெரியப்படுத்துங்கள். உங்களுக்கு நான் கடமைப்பட்டவனாக இருப்பேன். இது முதல் விஷயம். ரெண்டாவது வந்து இது வந்து திருவாதூர்லேயும் உண்டு. அது நல்லா தெரியும் எனக்கு இந்த மனோன்மணின்ற ஒரு விஷயம். ஸோ அது போல் நீங்களும் சொல்லுங்கள். இன்ஃபேக்ட் வந்து நம்மளோட ஆவுடையார் கோயிலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த. ஏன்னா இது ஒரு தேடுதல்ன்ற ஒரு விஷயம் இருக்கும்போது நான் சின்ன சின்ன இன்ஸ் கொடுத்துறேன், அதெல்லாம் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுங்க. ஆவுடையார் கோயிலில் வந்து சாப்பாடு பார்த்திங்கன்னா மற்ற ஊர்லலாம் மாதிரி வந்து படையல் போடலாம் வைக்க முடியாது, சுட சுட வடித்து கொட்டுவாங்க. அந்த ஆவி தான் சாமிக்கு சாப்பாடு. அதனால தான் வந்து நம்முடைய வீட்டில் கூட சமைக்கும்போது அந்த ஆவியை தான் வந்து அந்த யாரும் வந்து இந்த சாமியை வந்து வச்சு நம்மளை மாதிரி கையை வச்சு பொங்கலையும் வடையும் சாப்பிட போகிறல, அந்த ஆவியை ஏற்றுக்கொள்ளும் சாமி. அதுதான் நமக்கும் சாமிக்கும் உள்ள வித்தியாசம். நம்ம சக்கையை சாப்பிட்றோம், சாமி ஆவியை சாப்பிடுது. ரெண்டாவது விஷயம், அந்த வீட்டில் கூட இப்போ நம்ம ஏதாவது வந்து நைவேத்தியம் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் அதை நுகர்ந்து பார்க்கக்கூடாது அப்படின்றதுக்கு அதான் காரணம். ஏன்னா நுகர்ந்து பார்ப்பது வந்து அது வந்து சாமிக்கான விஷயம், அது நாம் செய்யக்கூடாது. ஸோ நிறைய நுணுக்கங்கள், நிறைய ஆச்சரியமான தகவல்கள், எனக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்போ என்னென்னா வந்து இதை சரியாக கொண்டு போனோம்னா இதுக்குன்னு ஒரு அமைப்பு இருக்கணும். இப்போ எங்கள் டீம் வந்து வேறு ஒரு பர்பஸ்க்காக இதை வந்து அந்த தேடுதலையும் ரகசியங்களையும் வந்து உள்ளடக்கி நிறைய விஷயங்களை பண்ணணும். வைகை ஆறு தோன்றி முடிகிற இடம் வரைக்கும், அடுத்து வந்து பௌர்ணமி, ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் நான் அடுத்துன்னா அடுத்த மாதம் சொல்ல, பௌர்ணமியும் வந்து திருவிழாவாக கொண்டாடப்படக்கூடிய நாள்லாம் வெகு தொலைவில் இல்லை. அதுக்கான ப்ரிப்ரேஷன் பிளானிங் is on. பார்ப்போம், let's see. அதுக்கு நிறைய மெனக்கெடுதல் வேணும், நிறைய படைபலம் வேணும். But I will make it happen 100%. I am waiting for the day. Okay, again இது வந்து ஒரு முக்கியமான விஷயம். நான் மீனாட்சி அம்மன் இது போனதுனால இல்லை, இது ஏற்கனவே ஒரு கமெண்ட்டில் கூட என்னோட ஒரு அன்பு சகோதரி போட்டிருந்தாங்க. 64 திருவிளையாடல்களில் 24வது திருவிளையாடல் தான் வந்து கால் மாறி ஆடிய படலம். இந்த விக்ரம பாண்டியனுடைய பையன் விக்ரம பாண்டியன் நல்லா ஆட்சி புரிந்துட்டு அவருடைய பையன் ராஜசேகர பாண்டியனுக்கு தன்னுடைய அரசை ஒப்படைச்சிட்டு அவர் இறைவனுடைய சேர்ந்துருவார். அப்போ ராஜசேகர பாண்டியன் வந்து பொதுவாக ஒரு அரசர் வந்து 64 கலைகளும் கற்று தேர்ந்திருக்கணும். ஆனால் ராஜசேகர பாண்டியன் 63 கலை தான் தெரியும். அவருக்கு பரதக்கலை தெரியாது. ஏன் தெரியாதுன்னா அவர் கற்றுக்க விரும்பலை. ஏன் கற்றுக்க விரும்பலைன்னா, சிவனோட நடனத்தை தான் இந்த பூமியில் அத்தனை ஜீவராசிகளும் உயிர் வாழ்ந்துட்டுருக்கு. நாம் நடனம் ஆடி சிவனுக்கு இணையாக நாம் வந்து நம்மளை பார்த்துடக்கூடாது, அப்போ சிவனோட குறைவாக தான் நாம் இருக்கணுன்ற ஒரு உயர்ந்த நோக்கத்துக்காக அவன் பரதக்கலையை கற்றுக்காமல் இருந்தான். ஒரு சமயம் கரிகால் சோழன் அவையிலே ஒரு புலவராக இருந்த ஒருவன் இவரை சந்திக்க வருகின்றார், ராஜசேகர பாண்டியனை. வந்தவர் வந்து நல்லா பேசி எல்லாமே உயரிய மரியாதை கொடுத்து அவர் நடத்தப்பட்ட பிறகு அவர் விடைபெறும் போது நம்ம சோழ நாட்டிலும் உன்னுடைய மக்களும் உனக்கு பரதம் வராது, அதனால தான் அதை கற்றுக்காமல் இருக்க, 63 கலை மட்டும் தான் தெரியும், எங்கள் அரசனுக்கு 64 கலை தெரியுன்ற மாதிரி உன்னை இகழ்ந்து பேசுகிறார்கள், உன்னை தூற்றி பேசுகின்றார்கள் அப்படின்னு ஒரு வருத்தத்துக்குரிய செய்தியை சொன்னாலும் அந்த புலவருக்கு தகுந்த சன்மானமும், மற்ற அரசனும் தான் அடித்து கொண்டு இருப்பான், தலையை சீவிருப்பான், இருந்தாலும் அதெல்லாம் பண்ணாமல் சிவபக்தனாச்சு இல்லையா, சிறந்த சிவபக்தனாச்சு இல்லையா, ஒரு உரிய மரியாதை கொடுத்து, ஒரு உரிய அங்கீகாரம் கொடுத்து, கௌரவம் கொடுத்து, நிறைய பொண்ணும் பொருளும் கொடுத்து அவரை அமுச்சு விட்டதுக்கப்புறம் இவன் யோசிப்பான், ஒரு கால் வந்து இது சிவன் தான் நம்மளை இந்த கற்றுக்க சொல்லி இந்த விஷயத்தை பண்ணுறாரோ இவர் மூலமாக அப்படின்னு, சரி கற்றுக்கலான்னு முற்பட்டு பரதத்தை கற்றுக்க ஆரம்பிப்பான். அவன் புதுசு இல்லையா, கை கால்லாம் வலிக்கும், உடம்பு வலிக்கும். அவன் திடீர்னு ஒரு யோசனை, நம்ம வந்து இந்த கற்றுக்க ஆரம்பித்து சில மாதங்கள்லேயே வந்து இப்படி உடம்பு கை கால்லாம் வலிக்குதுன்னா, இந்த சிவன் வந்து நித்தம் ஆடிட்டே இருக்கானே, ஒரு காலை ஊன்றி ஒரு காலை தூக்கியவாறு அவனுக்கு என்ன மாதிரி கால் வலிக்கும், என்ன மாதிரி உடம்பு வலிக்கும், ஐயோ அப்படின்னு வந்து தன்னைத்தானே நொந்துக்கிட்டு சிவன்கிட்ட போய் நிறைய பாடல்களை சொல்லி, நீ வந்து எனக்காக, எனக்கு கால் வலிக்குது, எனக்கு உடல் வலிக்குதுன்ற அறிவே எனக்கு இப்போ தான் வந்திருக்கு, உனக்கும் அப்படி தான் இருக்கும், எனக்காக நீ வந்து தூக்கி ஆடுற காலை ஊன்றியும் ஊன்றி நிற்கிற காலை தூக்கியும் வந்து காலை மாற்றி இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வேண்டுகோளை வைப்பார். அவன் கேட்க மாட்டான், சிவன் கேட்க மாட்டான், அவன் திமிர் பிடிச்சவன் இல்லையா, அவன் கேட்க மாட்டான். சொக்கலிங்கனாலே திமிர் தானே. உடனே என்ன பண்ணுவார் ராஜசேகர பாண்டியன், ஒரு கத்தி எடுத்து தன்னுடைய உடைவாளை எடுத்து தன்னுடைய கழுத்தை அறுத்து, நீ இது மாதிரி பண்ணனா நான் உயிரோடு இருப்பதே லாய்க்கில்லை அப்படின்னு சொல்லி கழுத்தை அறுக்க எத்தனைக்கும் போது உடனே சிவன் வந்து தன் ஊன்றிய காலை தூக்கிய காலை ஊன்றியவாறு, அதாவது இடது காலை தூக்கி வலது காலை ஊன்றி அவர் திருநடனம் புரிவார் அந்த வெள்ளியம்பதி. அப்போது இந்த இடத்துல அந்த சிவபெருமான தரிசனத்தை பார்த்த உடனே ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி ஆகிடும் இவருக்கு. அப்போ அவர் கேட்பார், ராஜசேகர பாண்டியன், இதே போல் நீ இங்கே காட்சி அளிக்கணும், மற்ற ஊர்லாம் எப்படி இருந்தாலும் வெள்ளியம்பதியில் வந்து நீ வந்து இதே எப்படி எனக்காக எப்படி காட்சி கொடுத்த அப்படி தான் மற்றவங்களுக்கும் காட்சி கொடுக்கணும்னு சொன்னோன்னா சிவன் இன்றைக்கும் அப்படி தான் இருக்கார். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இதில் என்ன விஷயம்னா, இந்த கதை வந்து என்ன சொக்கலிங்கம், இது வந்து திருவிளையாடல் கதை வந்து எல்லாருக்கும் தெரியுமே, இதில் என்ன சிறப்பு இருக்குன்னா, மனிதன் பெரியவனா கடவுள் பெரியவனா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா மனிதன் தான் பெரியவன். ஏன்னா மனிதனின்றி கடவுள் இல்லை. மனிதனுக்கு மட்டும்தான் நம்ம அந்த ஆறாவது அறிவு நம்ம ஒரு விஷயத்தை அறிவியல் சொல்கின்றது. அப்போ விலங்குகள் இருந்தாலும் இல்லாட்டிலும் கடவுள் இருந்தாலும் இல்லாட்டிலும் இதனால் ஒன்றும் நடக்க போகல. மனிதன்ற ஒரு விஷயம் இருந்தால் தான் அவன் ஆக்கவும் செய்வான், அழிக்கவும் செய்வான். அப்போது அந்த ஆக்கிறதும் அழிக்கிறதும் வந்து நடந்துக்கிட்டே இருந்தால் தான் அந்த பூமி வந்து இயற்கை சமன்பாடோடு இருக்க முடியும். அப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா கடவுள் அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் கூர்ந்து பார்த்தீங்கன்னா, கடவுளுக்கு வலிக்கும் அப்படின்னு ஒரு மனிதன் நினைக்கிறான் பார்த்தீங்களா, அதுதான் வந்து உச்சக்கட்ட உயர்ந்த ஒரு மனநிலை. தான் ஆடுறான், அது வரைக்கும் பரதம் தெரியாது, அவர் காலை தூக்கி நிற்கிறாரு, அது அவர் அவனுக்கு அதெல்லாம் சாமி கும்பிட்றோம் போகிறோம், அது 10ஓட 11 போயிடும். ஆனால் ஒரு விஷயத்தை அவன் கற்றுக்கொள்ள ஆரம்பித்த பிறகு, அதோடைய வலியும் வேதனையும் புரிந்த பிறகு அவன் ஒரு முடிவு எடுக்கிறான் பார்த்தீங்களா, என்னுடைய இறைவனுக்கு வலிக்கும் அப்படின்னா அந்த இறைவனை அவன் நம்புறான். ரெண்டு விஷயங்கள் தான். ஒன்று நம்பிக்கை, அசாத்திய நம்பிக்கை, அது வந்து அசாதாரணம், அதாவது இதுதான் இது எக்ஸ்ட்ரீம் நம்பிக்கை இந்த விஷயம். ரெண்டாவது விஷயம், நீ வந்து இதை நீ பண்ணி ஆகணும் அப்படின்றது வந்து பக்தியின் உச்சக்கட்டம். நீ பண்ணலைன்னா நான் உயிரோடு இருக்கிறது அர்த்தமே இல்லை. அப்போ பக்தன் இல்லைன்னா கடவுள் இல்லைன்ற விஷயம் கடவுளுக்கு தெரியும். உடனே அவரும் வந்து காட்சி கொடுத்து காலை மாற்றி ஆடுறார். அப்போது நீங்கள் கடவுளாகுவதற்கு நம்ம வந்து வழி இனிமேல் தேடக்கூடாது. கடவுள் நிலையில இருந்து மனிதனாவதற்கு வழி தேடணும் அப்படின்ற ஒரு விஷயம்தான் இதை நமக்கு உறக்க சொல்லக்கூடிய விஷயமா நான் பார்க்குறேன். மனிதன் என்பவன் கடவுளாகலாம் அப்படின்னு நம்ம பாட்டு பார்த்துருக்கோம், கேட்டிருக்கோம். ஆனால் கடவுள் என்பவன் மனிதன் ஆகலாம். அது எப்போ ஆகலாம்னா கடவுள் நிலையை அடைந்த பிறகு. அப்போ மனிதனுக்கு துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய நிலை தான் கடவுள் நிலை. அப்போ கடவுள் எங்கேயும் ஒருத்தனை தண்டிக்கணும்னு நினைக்கல. இதிகாசங்கள் புராணங்கள்லாம் நம்ம வந்து பேசலாம், 1000 விஷயங்கள் பேசலாம். அது ராமர் வந்து அம்பு எய்தி கொன்ற விஷயங்கள், இது போன்ற நிறைய விஷயங்கள் இருக்குது. எந்த கடவுளும் யாரையும் கொல்வதில்லை. குறிப்பாக முருகர் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த சூரபத்மனை வந்து ரட்சித்து தன் கூட தான் வைத்துக்கிட்டார். அவரை கொன்றதாக விஷயம் அல்ல. அப்போ நீங்களும் வந்து மனிதனாக, ஒரு சிறந்த மனிதனாக, ஆக சிறந்த மனிதனாக, மனிதன் விதைத்து கொண்டே மிக சிறந்த மனிதனாக வாழணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் கடவுளாக மாற வேண்டும். கடவுளாக மாறினாதான் நீங்கள் மனிதனாக இருக்க முடியும், வாழ முடியும். நீங்கள் கடவுளோட நிலையை நீங்கள் அடையலைன்னா, கடவுள் நிலை உங்களுக்கு புரியலைன்னா, கடவுளாக நீங்கள் மாறலைன்னா, நீங்கள் வந்து ஒரு கோடியில் ஒருவனாக நீங்கள் இருக்க முடியாது. கோடியில் கரைந்த ஒரு கடலில் கரைந்த பெருங்காயம் போல தான் உங்கள் வாழ்க்கையும். பிறந்தோம், ஏதோ இருந்தோம், செத்தோம் அப்படின்னு இருக்கும். அப்போ நீங்கள் கோடியில் ஒருவனாக, லட்சத்தில் ஒருவனாக, ஆயிரத்தில் ஒருவனாக, ஆக சிறந்த ஒருவனாக நீங்கள் வாழணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கடவுள் நிலையிலிருந்து நீங்கள் உயர்ந்து மனித நிலைக்கு நீங்கள் வரணும். அந்த மனிதனாக மாறணும். அப்போது நம்பிக்கையோடு வாழணும். நம்பிக்கை என்பது ரொம்ப அவசியமானது. அடுத்தவருடைய கவலைகளும் கஷ்டங்களும் நமக்கு புரிகிற மாதிரி நாம் ஒரு வாழ்க்கையை வாழணும். புரிந்தாச்சு நமக்கு. நான் சொல்கிறது வந்து எங்கேயோ இருக்கக்கூடிய ஒரு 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 10,000 கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய ஊரை நான் சொல்லலை. நம்ம பக்கத்தில் இருக்க நமக்கு நெருக்கமானவங்க கஷ்டப்படுறாங்கன்னா அந்த வழி நமக்கு தெரியணும். நம்மளால் முடிந்த பிராயச்சித்தத்தை, நம்மளால் முடிந்த உதவிகளை நாம் செய்யணும். மூன்றாவது வந்து நமக்காக சிலர் வாழ்கிறாங்க அப்படின்னு சொன்னால், நமக்கே நமக்கான ஒரு ஒரு வாழ்க்கையை அவங்க முன்னெடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அப்போ அந்த இடத்துல நீங்கள் கடவுளாக மாறி அவங்களுக்கு தேவையான விஷயங்களை பண்ணணும். இது வந்து நிறைய பேர் வந்து தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடியவர்களை தூக்கி கடாசிட்டு பொய்யாக இருக்கக்கூடிய மனிதர்களுக்காக ஒரு வாழ்க்கையை முன்னெடுத்து செல்கிறத நான் ஃபிசிக்கலாக பார்க்குறேன். நான் என் கண்ணால் பார்த்துருக்கேன், நான் விட்னஸ் பண்ணியிருக்கேன். அது மிக தவறு, மிகப்பெரிய தவறு. ஸோ நீங்கள் உங்கள் அனைவருக்கும் நான் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் இந்த சப்ஜெக்டை வந்து இது வந்து ஒரு கதையாக பார்க்காமல் அது சொல்லக்கூடிய அது முன்ன பிள்ளை அதுக்கு உள்ளே வந்து ஒரு பெரிய காவியம் ஒளிந்திருக்கின்றது. ஒரு மனிதனாக மாறுவதற்கு மனிதத்தை மனிதன் விதைப்பதற்கும் பூமியில் வந்து அதை பரப்புவதற்கும் நிறைய உட்கருத்துக்களை வச்சிருக்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டீங்கன்னா you will see the best results in your life. இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பழனிமுருகன் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மருக்கேன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று பாடி பாடும் இவ்வாடுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.